நான் சொன்னேன், it's not a property of Tamil Nadu, it's a property of India என்று சொன்னேன். இதை பல முறை நாங்கள் அதை நாங்கள் சரி பார்த்திருக்கின்றோம். ஆங்கிலத்திலும் சரி, மலாய் மொழியிலும் சரி, தமிழிலும் சரி, மிக மிக சிறப்பாக அதை வெளிக்கொணர வேண்டும் என்பதற்காக நிறைய நாங்கள் அதற்கு ஆற்றலை வெளியிட்டிருக்கின்றோம். வணக்கம். பல ஆண்டுகளாக பகீர முயற்சிக்கு பிற்பாடு மும்மொழியில் ஒரு திருக்குறள் கொண்டு வர வேண்டும் என்ற ஆசை இப்போது நிறைவேறியுள்ளது. குறிப்பாக ஒரே வரியில் மூன்று மொழிகளிலும், ஆங்கிலம், தமிழ், மலாய், இந்த மும்மொழிகளிலும் இந்த புத்தகத்தை ஒரே வரியில் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்ற நிலையில் பல ஆண்டுகள் முயற்சிக்கு பிற்பாடு இப்போது ஒரு முழுமை பெற்றிருக்கின்றது. இது போன்ற ஒரு புத்தகம் இதுவரையில் யாரும் வெளியிட்டதே கிடையாது. அற்புதமான புத்தகம். முழு வண்ண முழு வண்ணங்களில் இந்த புத்தகம் கூடிய விரைவில் வெளியாக உள்ளது. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான நூல். இப்போது உங்களுக்கெல்லாம் தெரியும், மாணவர்கள் மாற்று மொழிகளில் இன்னும் அதிகமாக புலமை பெற்றிருக்கின்றார்கள். அதனால் தமிழில் அதிகமாக விளங்கிக் கொள்ளாதவர்கள் கூட ஆங்கிலத்திலோ அல்லது மலாயிலோ அதை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிட்டும். குறிப்பாக திருக்குறள் என்பது உலக மொழி உலக உலகத்திலேயே அதிகமாக மொழிபெயர்த்த ஒரு புத்தகங்களில் ஒன்று. அதாவது தமிழிலே மொழிபெயர்த்த தமிழிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு புத்தகம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல புத்தகத்தை நாங்கள் முழு முயற்சி எடுத்து இது போன்று ஒரு ஒரு வெளியீடை செய்திருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக இந்த புத்தகத்தில் பிழை இல்லாமல் வர வேண்டும் என்பதற்காக பல முறை நாங்கள் அதை நாங்கள் சரி பார்த்திருக்கின்றோம். ஆங்கிலத்திலும் சரி, மலாய் மொழியிலும் சரி, தமிழிலும் சரி, மிக மிக சிறப்பாக அதை வெளிக்கொணர வேண்டும் என்பதற்காக நிறைய நாங்கள் அதற்கு எங்களது ஆற்றலை வெளியிட்டிருக்கின்றோம். அதனால் இந்த இந்த புத்தகத்தை ஒவ்வொருவரும் வாங்க வேண்டும், இல்லத்திலே வைக்க வேண்டும், குறிப்பாக படிக்க வேண்டும், அதை உணர்ந்து அதன்படி செயல்பட வேண்டும். ஏனென்றால் திருக்குறளில் சொல்லாத விஷயங்களே கிடையாது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது கோட்பாக்களிலும் நம்முடைய வாழ்விலே என்னென்னலாம் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதை முழுமையாக சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான நூல். அதனால் நமக்கு அதுவும் தமிழ் மொழியிலே இந்த புத்தகம் வெளிவந்தது, வெளியிடப்பட்டு தமிழ் மொழியிலே வந்தது வந்து நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு பெருமை. அதனால் அந்த பெருமையை நாம் நாம் இந்த இந்த உலகுக்கு சேர்ப்பதற்கு நாம் அதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொன்னேன், it's not a property of Tamil Nadu, it's a property of India என்று சொன்னேன். இது தமிழ்நாட்டுடைய சொத்தல்ல, இது இந்தியாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சொத்து. இவற்றை கொண்டு சேர்க்க வேண்டும். அந்த வகையிலே உங்களுக்கெல்லாம் தெரியும், அண்மையிலே ஒரு இங்கு நம் நாட்டுக்கு வந்த பொழுது நமது பிரதமரிடம் யூனிவர்சிட்டி மலாயாவிலே ஒரு இருக்கையை ஏற்பாடு செய்து செய்திருக்கின்றார். அது உண்மையிலேயே நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. கூடிய விரைவில் அந்த இருக்கைக்கான அந்த தேதியும் நிர்ணயிக்கப்படும் என்று நம்புகின்றேன். அதனால் நாம் அனைவருமே அதுக்கு ஒத்துழைப்பை கொடுத்து இந்த புத்தகத்தை படித்து திருந்து உணர்ந்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். த தமிழ்நாட்டிலிருந்து தெரிவித்து அதிகமான விற்பனை விற்பனை செய்த ஒரு நிறுவனமாக ஜெயபக்தி திகழ்கின்றது. அதை யாரும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், கடந்த ஆண்டு எங்களுக்கு அதற்கான அங்கீகாரம் தமிழ்நாடு வழங்கியது. அதிகமான புத்தகங்களை வாங்குகின்ற ஒரு நிறுவனமாகவும் தமிழ் சார்ந்த விஷயங்களை அதிக மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு ஒரு அங்கீகாரம் எங்களுக்கு கிடைத்தது. அந்த வகையிலே ஒன்று நான் நினைக்கின்றேன். இப்போது நான் பார்க்கின்றேன், டிக்டாக் மற்றும் நமது இணையதளங்களில் நிறைய புத்தகங்கள், தமிழ் புத்தகங்களை ஆங்காங்கே சிறு சிறு வியாபாரி சிறு சிறுவர்கள் தனித்தனியாக செய்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் செய்வதில் நான் பெருமைப்படுகின்றேன். ஆனால் தமிழை கொண்டு சேர்ப்பதற்கு நீங்களும் உங்களது உங்களது பங்கை ஆற்றுகின்றீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் ஒரு தனி மனித ஒரு கை தட்டினால் ஓசை இயலாது. அனைவரும் ஒன்றிணையும் போது தான் அந்த புத்தகங்கள், தமிழ் புத்தகங்களுக்கு இன்னும் அதிகமான ஆற்றல் பெறும். அந்த வகையிலே நான் நான் ஒன்றை நினைக்கின்றேன். இப்படி தனித்தனியாக செய்வகின்ற தனித்தனியாக தான் புத்தகங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஏற்படுகின்ற செலவு அதிகமாக இருக்கும். நாம் எல்லாம் ஒன்றிணைந்தால் இந்த புத்தகங்களை இன்னும் இன்னும் அதாவது குறைந்த விலையில் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஒன்றை நீங்கள் செய்யலாம். வருகின்ற ஒன்றாம் தேதி ஒன்பதாவது மாதத்தின் முதல் நாங்கள் இங்கேயே ஹோல்சேல் என்று சொல்வார்களா, மொத்த மொத்த வியாபாரத்தை தொடங்கவிருக்கின்றோம். அப்போது நீங்கள் உங்களுக்கு தேவையான புத்தகங்களை இங்கேயே நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். குறைந்தபட்சம் மூன்று புத்தகங்கள் வாங்க வேண்டும், அல்லது ரொம்ப சிறிய புத்தகமாக இருந்தால் ஐந்து புத்தகங்கள் வாங்க வேண்டும். இதுதான் எங்களுடைய அடிப்படை கோரிக்கை. உங்களுடைய விலையை நீங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் என்ன விலையில் அந்த புத்தகத்தை கொண்டு வருகின்றீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். அதை விட அதற்கு அதற்கு நிகராகவோ அதை விட குறைவாகவோ கொடுக்க முடிந்தால் அதை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். என்னென்னா நீங்கள் இதுவரையில் புத்தகம் கொண்டு வந்த உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அடிப்படையில் என்ன செலவாகின்றது உங்களுக்கு தெரியும். அதனால் அந்த செலவிட அல்லது அதற்கு நிகராகவோ அதற்கும் குறைவாகவோ கொடுப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதனால் நீங்கள் எல்லாம் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். ஜெயபக்தியை தொடர்பு கொண்டு நீங்கள் புத்தக விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து ஆடிவெள்ளி செட்டியார் கோயில் கோயிலிலே எங்களது ஆடிவெள்ளி நீண்ட நாளாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கடைசி ஆடிவெள்ளி. இதற்கான பூஜை ஏறத்தாழ ரெண்டரை மணி அளவில் ஆரம்பித்து அபிஷேகங்கள், அதாவது சங்காபிஷேகம் நடந்து அதன் பிற்பாடாக அபிஷேகங்கள் நடக்கும் ஒரு நாலு நாலரை மணி அளவில். அதற்கு பிற்பாடாக ஒரு ஆறு மணி அளவில் பூஜை, அதற்கு பிற்பாடாக ஆயிரத்தெட்டு சகஸ்ரநாமங்கள் வழி இந்த பூ இந்த பூஜை ஒரு பூர்த்தி பெறும். அன்னதானம் வழங்கப்படும். அன்பர்கள், அதாவது அருகில் இருக்கின்ற அன்பர்கள் இந்த விழாவில் கலந்து சிறப்பிக்கலாம்.